வணக்கம். நம்பிக்கையை குலைத்தல். நாம் ஒருவரை நம்புகிறோம் என்றால் அந்த நம்பிக்கைக்கு பாத்திரமாக நாம் இருக்கிறோம் என்று அர்த்தம். அந்த நம்பிக்கைக்கு பாத்திரமாக நாம் இல்லாமல் போனால் நம் மீதான அவருடைய நம்பிக்கை நாம் இல்லாமல் செய்துவிட்டோம் என்று பொருள். நல்லவர்களுக்கு இதை போன்ற ஒரு நம்பிக்கை துரோகத்தை நாம் செய்கிறோம் என்றால் வெறும் கல்லை கையில் எடுத்து வைத்துக்கொண்டு வைரத்தை வீசியதற்கு சமம். எனவே நாம் நம் மீது ஒருவர் நம்பிக்கை வைத்திருக்கும் போது அந்த நம்பிக்கையை காப்பாற்றுகின்ற ஒருவராக நாம் இருக்க வேண்டும். நாம் காப்பாற்றுகின்ற இடத்தில் இருந்தும் காப்பாற்றாமல் விடுவது தவறு. எனவே நாம் நல்லவர்களுக்கு நம்பிக்கை துரோகம் செய்தால் வெறும் கல்லை கையில் எடுத்து வைத்துக்கொண்டு, அதா அதாவது அவர்களுக்கு செய்கின்ற நம்பிக்கை துரோகத்தின் மூலமாக நீ பெற்ற பலன் வெறும் கல். அந்த நல்லவரை நீ விட்டு விட்டாய் அல்லவா, அதுதான் வைரம். அவர் மூலமாக அவருக்கு செய்த நம்பிக்கை துரோகத்தின் மூலமாக நீ நீ பெற்றுக்கொண்ட பலன் வெறும் கல்லுக்கு சமம். அவரை நீ இழந்தாய் அல்லவா, அது வைரத்திற்கு சமம். வெறும் கல்லை பெற்றுக்கொண்டு வைரத்தை இழந்து விடாதீர்கள். நன்றி.